In Tirupalliyezhuchi verse 6, Manikkavasagar is explaining the nature of people lined up in front of Lord Shiva seeking his blessings. According to Manikkavasagar, people who are not only Shiva's devotees but have controlled their minds, staying liberated by detaching themselves from all the attachments for men and materials and worldly desires, cutting off all their bonds, have come and are waiting to take Shiva's blessings. Besides these people, there are people for whom Shiva is their only life and their life ambition is to realize him. They have also come to worship the Supreme Lord. Thus, a huge number of devotees, including women folks with dyed eyes, are awaiting to take his blessings. Manikkavasagar is pleading to Lord Shiva, residing at Thirupperundurai, a place encircled with cool fields with blooming red lotuses, to kindly wake up, come and cut off this birth for all of us and give salvation by taking everyone as his slaves. திருப்பள்ளியெழுச்சி பதிகம் 6இல் மாணிக்கவாசகப் பெருமான் எம்பெருமானை வணங்குவதற்காக வந்துள்ள பக்தர்களை பற்றி கூறுகின்றார். எல்லாவிதமான பரபரப்புகளையும் மன சஞ்சலங்களையும் அறவே களைந்துவிட்டு ஒருமித்த மனத்துடன் சிவனை உணர்வதையே குறிக்கோளாக கொண்டு எல்லா விதமான பாசங்களையும் பந்தங்களையும் களைந்து எவற்றிலும் ஈடுபாடு இல்லாமல் எம்பெருமானின் சந்நிதியின் முன்பு வணங்க தயாராக உள்ளனர் என்று விளக்குவதுடன், எம்பெருமானையே உயிராகவும் உணர்வாகவும் நினைக்கும் மற்றும் பல மனிதர்களும் கண்ணில் மை எழுதிய பெண்டிர்களும் சிவபெருமானை வணங்க வந்துள்ளார்கள் என்று குறிப்பிடுகின்றார். இவர்களுடன் தானும் சிவனை வணங்க வந்துள்ளதாகவும், சிவந்த தாமரை மலர்கள் நிறைந்த குளிர் வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வீற்றுள்ள சிவபெருமானிடம் எல்லாவர்க்கும் இப்பிறவியை அறுத்து இனி பிறவியே இல்லாமல் ஆட்கொண்டு அருள வேண்டும். அதற்காக துயிலெழுந்து வருமாறு பாடுவதே இப்பதிகத்தின் சாராம்சம்.
பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வாழ்ந்தறுத்தார் அவர் பலரோ. மைப்புரு கண்ணியர் மானிடத்தியல்பில் வணங்குகின்றார் அணங்கில் மணவாய். செப்புரு கமலங்கள் மலரும் தழ்வயல் சோழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமான். இப்பிறப்பறுத்தமை ஆண்டருள் புரியும் எம் பெருமான் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.